என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம். உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. நம்ம ஜீவா சினிமாவில் திரைப்படம், ஆவணப்படம், மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய படம், தாக்கத்தை ஏற்படுத்திய படம், நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது நம்ம ஜீவா சினிமாவினுடைய இது. இது போக உரையாடல்கள், நேர்காணல்கள்லாம் வரும். இப்போ நம்ம பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சினிமா தான், ஒரு சினிமா தொடர்பான விஷயந்தான். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை, ஒரு சமூக பண்பாட்டு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு படம். என்னன்னு பார்க்குறீங்களா? கேரளா ஸ்டோரி. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் அந்த படத்தை தமிழ்நாடு, கேரளா ரெண்டு மாநில மக்களும் புறக்கணித்தார்கள். தேட்டரை விட்டே விரட்டணும்னாங்க, படம் பார்க்கக்கூடாதுன்னாங்க. யார்? முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் யாருமே தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் அந்த படத்தை வந்து பார்க்கக்கூட கூடாது, பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வகுப்புவாத உணர்வையும் வெறுப்பு அரசியலையும் ஒரு மனிதாபிமானத்துக்கு எதிரான உண்மை நிலைக்கு புறம்பான ஒரு செய்தியை மக்களிடம் திணித்த படம் கேரளா ஸ்டோரி. அந்த படம் வந்து கடைசியில் தூர்தர்ஷனை ஒளிபரப்பு எப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடணும். மக்கள் பார்க்க தயாரா இல்லை. டேய் கதை விடாதீங்கடா, புருடா விடாதீங்கடா, வடை சுடாதீங்கடான்னு அவங்க ஓடி வர தயாராக இருக்காங்க. ஆனால் இவங்க தூர்தர்ஷனில் போட்டு பார்க்க வைக்கிறாங்க, ஸ்கூல் கேம்பஸ் கல்லூரி வளாகங்களே அந்த படத்தை பார்க்க வைக்கணும்னு துடிக்கிறாங்க. தேர்தல் பரப்புரை, கர்நாடகா மாநில தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் சொல்கிறாரு, கேரளா ஸ்டோரி பார்த்தீங்களா, கேரளாவில் இந்து பெண்களுக்கு என்ன நிலைமைன்னு. அப்போ ஒரு உண்மைக்கு மாறான ஒரு படத்தை கேரள மாநிலத்தை இழிவுபடுத்தும், கேரள மாநில மக்களினுடைய தன்மையை இழிவுபடுத்தும், அதனுடைய அரசியல் சமூக தன்மையை உண்மைக்கு மாறாக புறக்கணிக்கும் அந்த திரைப்படத்தை பற்றி இன்னொரு மாநிலத்தில் போய் பேசுகிறாங்க. ஆனால் அந்த படத்தை ரசிகர்கள் ஏற்றுக்கல. இப்போ ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு அதை பற்றி விமர்சனங்கள் எழுதி கொண்டிருக்கு. இந்த நிலையில் இதை இப்படியே விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கையில் பெரிய பணம் இருக்குது, படைபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. அதனால் கேரளா ஸ்டோரி மாதிரி படத்தை எடுத்து அதை அவங்க ஆஸ்கர் அவார்டுக்கு கூட அனுப்பலாம், இது எங்கள் இந்தியாவின் அடையாளம்னு. அப்படி தானே kashmirfiles அனுப்பி மிகப்பெரிய அளவில் அவமானமாச்சு, கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. இவ்வளோ மோசமான ஒரு படம் kashmirfiles, உங்கள் நாட்டிலேயே இவ்வளோ வகுப்புவாத உணர்வை தூண்டுகின்ற ஒரு படத்தை உங்களால் எப்படி எதிர்க்க முடிந்தது அப்படின்னு ஒரு யூதர் கேட்டார். யூதர் கேட்டார் பாருங்க, கேட்கறது வேற யாரும் ஒரு ஒடுக்கப்பட்ட தேசிய இனம் அல்ல, யூதர்கள் கேட்டாங்க.
அப்படி ஒரு மோசமான வன்மத்தை கக்கிய இஸ்லாமியர்கள் மீது, காஷ்மீர் தேசிய இனத்தின் மீது ஒரு வெறுப்பு அரசியலை கக்கிய படம் kashmirfiles. அதையும் கவர்மெண்ட்டே ஃபண்டு பண்ணி அதை அரசு ஊழியர்கள் பார்க்கணும், அதுக்கு கவர்மெண்ட் லீவுங்கிற அளவுக்கு என்னென்னமோலாம் அந்த படத்தை ப்ரமோட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் கேரளா ஸ்டோரி. இப்போ அதற்கு மாற்றாக கேரளாவில் மணிப்பூர் ஸ்டோரின்னு ஒரு படம். இந்த மணிப்பூர் ஸ்டோரி வந்து நடக்காததை சொல்ல படம் கிடையாது, இட்டு கட்டிய படம் கிடையாது, அள்ளி புருடா விட்ட படம் கிடையாது. உண்மையில் இப்போ சமீபத்தில் மணிப்பூர் சகோதர சகோதரிகளுக்கு என்ன கொடுமை, என்ன அவமானம் நடந்தது என்பதை அப்படியே பதிவு செய்கின்ற ஒரு ஆவணப்படம் தான் manipurstory, the cry of depressed அப்படின்னு, அழுத்தப்பட்டவர்களின் அழுகுரல் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆவணப்படம் வந்து வெளிவந்திருக்கிறது. கேரளாவில் சில எர்ணாகுளம் போன்ற மறை மாவட்டங்களில் உள்ள தேவாலயங்களில் இந்த படம் திரையிட்டிருக்கிறாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம், கிறிஸ்தவ அல்லாத இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். கேரளா ஸ்டோரியை இந்துக்களே பார்க்கல, கேரளாவில் உள்ள இந்துக்களே அந்த படத்தை பார்க்கல, தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களே கேரளா ஸ்டோரியை பார்க்கல. ஆனால் மணிப்பூர் ஸ்டோரியை கேரளாவில் உள்ள இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பார்க்குறாங்க. பெரிய விளம்பரம் கிடையாது, பெரிய அளவில் ரீச் கிடையாது. ஆனால் அது திரையிடும் போதெல்லாம் போய் போய் இந்துக்களும் முஸ்லீம்களும் அந்த கிறிஸ்தவ சகோதரிகளுக்கு நிகழ்ந்த அந்த கொடூரத்தை கண்டு கொதிப்படைகிறார்கள், விழிப்படைகிறார்கள், அரசியல் உணர்வு பெறுகிறார்கள். இதுதான் அரசியல் உணர்வு. ஒரு சினிமா என்ன செஞ்சிட முடியும்? லெனின் சொல்வார், கேமராசிய வெப்பன். கார்த்திக் சுப்புராஜ் எடுத்த அருமையான படம் ஜிகர்தண்டா 1 சரி, ஜிகர்தண்டா 2 சரி. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு கேமரா வச்சு என்ன பண்ண முடியும்? அது ஒரு நில உடைமைக்கு எதிரான ஒரு போராட்ட கருவி கேமரா. ஆணாதிக்கத்துக்கு எதிரான ஒரு பெண்ணுரிமை போராளி கையில் கிடைத்தால் அது ஒரு மிகப்பெரிய ஃபெமினிசத்துக்கான வெப்பன். சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராளி கையில் கிடைத்தால் அது சனாதனத்துக்கு எதிரான கருவி. இப்படி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக, ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களுக்கு ஆதரவாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி வியட்நாமில் அந்த சிறுமி, நிர்வாண சிறுமியினுடைய படம் தான் ஒரு மிகப்பெரிய போரை நிறுத்தியது, பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியது. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். ஒரு நம்ம இதில் கமெண்டில் கூட ஒரு நண்பர் போட்டிருந்தார், அயலான்கிற ஒரு குழந்தை அந்த கடற்கரை ஓரமாக ஒதுங்கி இருந்த அந்த படத்தை பார்த்து தானே கதறி போய் அகதிகள் ஏதிலிகளுக்கான நடைமுறைகள் இப்படி, ஏதிலிகளை அகதிகளை இப்படி கொடுமைப்படுத்தாதீங்க அப்படிங்கிற அந்த உணர்வு உலகமெங்கும் உள்ள மனிதர்களுக்கு. ஏன்னா எல்லாரும் நம்ம எந்த தேசிய இனம், என்ன கருப்பு நிறம், தமிழ், தெலுங்கு, அது முதலாளி, பணக்காரன், அவன் இவன் எல்லாத்தையும் தாண்டி எல்லாருக்குள்ளேயும் ஒரு இதயம் இருக்குது, அதில் ஒரு ஈரம் இருக்கு இல்லையா? அந்த குழந்தை அயலான்கிற ஒரு குழந்தை ஒதுங்கி இருந்ததை பார்த்தோன்னா நம்ம அது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம இதயத்துக்குள்ளே ஏற்படுத்துச்சு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நான் ஒரு மனுஷன், நான் ஒரு உயிர், இன்னொரு உயிர் இப்படி படுறதை பார்த்து என்னால் தாங்க முடியல. ஸோ கேமராங்கிறது அவ்வளோ பெரிய புரட்சியை, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அது தப்பானவர்கள் கைக்கு போயிருக்கு. ஹிட்லர் கையில் போனால் அது எப்படி ஆகும்? டிக்டேட்டர்ஷிப்பை ஆதரிக்கிற பரப்புரையை செய்யும். சார்லி சாப்ளின் கையில் போனால் கம்யூனிசத்தை ஆதரிக்கின்ற பரப்புரையை செய்யும். இன்று அது manipurstory பாதிக்கப்பட்டவர்களின் குரலை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அக்கறை உள்ளவர்களின் கையில் அந்த கேமரா சிக்கியிருக்கு. அப்போ என்ன நடக்குது? நல்ல சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வருது. எவ்வளோ மோசமாக அங்கே உள்ள பெண்கள் நடத்தப்பட்டாங்க, அந்த மணிப்பூர் தேசிய இன மக்கள், அந்த பழங்குடியின மக்கள் என்னென்ன கொடுமைகளை அனுபவிச்சாங்க, அது திருப்பி திருப்பி சொல்லணுமா? நிர்வாணமாக இப்போ பெண்களை நடத்தி கூட்டி வந்தாங்களே, காவல்துறை உதவியுடன், மாநில அரசு உதவியுடன், டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்கின்ற அந்த மணிப்பூரில் தான் இந்த கொடுமை நடந்தது. ஒரு பத்திரிகையாளனா, ஒரு சினிமாக்காரனா, ஒரு கேமராக்காரனா கண்டிப்பாக இதை வந்து படம் பிடிக்கணும், இதை மக்களுக்கு போட்டு காட்டணும் இந்த உண்மையை. ஆனால் இது ஒரு நல்ல ஒளிப்பதிவாளன், நல்ல ஒரு செய்தியாளன், ஒரு நல்ல திரைப்பட ஆக்க உணர்வு உடையவன் இதை செய்வதற்கு முன்பு பொய்யை பரப்புபவர்கள், உண்மை செருப்பு போட்டு வருவதற்கு முன்னாடி பொய் ஊர் போய் சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மணிப்பூர் கொடுமைகளை டாக்குமெண்ட்ரி படுத்துகிற ஆவணப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அதற்கு முன்பு கேரளா ஸ்டோரியெல்லாம் இங்கே பரவி இருக்கு. ஆனால் கேரளா ஸ்டோரி மாதிரி ஒரு விஷயம் பரவுனதுக்கு அப்புறமாவது மணிப்பூரை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது இல்லையா? இப்போ manipurstory வந்துருச்சு. இவங்க கேரளா ஸ்டோரின்னு பொய்யா கேரளாவை பற்றி பரப்புனாங்களே, இப்போ கேரளாவில் உண்மையிலே பேச வேண்டிய ஸ்டோரி கேரளா ஸ்டோரி அல்ல, காஷ்மீர் ஸ்டோரி அல்ல, manipurstory தான் ஏன் பேசணும். மணிப்பூரில் தான் ஏன் பெண்கள் பாதிக்கப்படுறான், மணிப்பூரில் தான் ஏன் இந்துக்களும் பாதிக்கப்படுறான், மணிப்பூரில் தான் ஏன் கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்படுறான், இந்திய குடிமக்கள் பாதிக்கப்படுறான். அந்த ஸ்டோரியை பேசுவது, அந்த ஸ்டோரியை பார்ப்பது ஒவ்வொரு இந்தியனின் கடமை. அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் கேரளாங்கிற மக்களையே, கேரளா மக்களையே ஏதோ கேரளாவில் உள்ள ஒவ்வொரு இந்துக்களும் இஸ்லாமிய ஆண்களை பார்த்து பயப்படுங்க, இஸ்லாமிய ஆண்கள் உங்களை கடத்திட்டு போயிடுவாங்க, அதுக்கு இஸ்லாமிய பெண்களை துணை போவார்கள், உங்களை கடத்தி ISIS அமைப்புக்கு வித்துருவாங்க, அந்த பாலைவனத்துக்கு போய் உங்களை வேற மாதிரி ட்ரெயினப் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த கேரளா ஸ்டோரி ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா கூட அல்லா அல்லா அப்படின்னு அந்த அல்லா அல்லான்னு சொல்கிறதையே ஒரு விமர்சனமாக பேசுகிற மாதிரி, ஒரு இந்து பெண் கதற மாதிரி. ஏன்னா அந்த இந்து பெண்ணை கதறி பர்தா போட வச்சு துப்பாக்கி ஏந்த வச்சு அவங்க கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு இந்த படத்தை பார்க்குற ஒரு இந்து குழந்தை, ஒரு கிறிஸ்தவ குழந்தை, ஒரு முஸ்லீம் அல்லாதவங்க, ஒரு விவரம் தெரியாத இன்னசென்ட்டாக பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும்? ஐயப்பா முஸ்லீமு அல்லா தொழுகை பருதானா எல்லாமே டெரரிசத்தினுடைய ஃபேக்டர்ஸ் போலயே அப்படின்னு ஒரு அச்சம் வரும்ல. அப்போ இப்படி ஒரு அச்சத்தை ஒரு அரசே மக்களிடம் ஏற்படுத்தலாமா? நம்ம சக மனிதனை, சக மதத்தை சேர்ந்தவனை ஒரு கொடூரமானவனாக, அதுவும் குறிப்பிட்ட மாநிலத்தை சேர்ந்தவர்களை கொடூரமானவர்களாக சித்தரிப்பது ஒரு அரசு செய்கிற காரியமா? இப்படி யாராவது ஒரு மனிதர்களோ ஒரு இயக்கமோ செஞ்சால் அவர்களை கண்டிக்க வேண்டிய, அவர்களை தண்டிக்க வேண்டிய பொறுப்பில் அரசு இருக்கணும். ஆனால் அரசே மத துவேஷத்தை, மத வெறுப்பு அரசியலை பரப்பும் விதமாக தொடர்ச்சியாக படங்களை, சினிமாவை கையாண்டு வருகிறது. இதற்கு ஆல்டர்னேட்டிவாக இப்போ தான் ஒரு விதை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, manipurstory. இது இந்த டாக்குமெண்ட்ரியை எல்லாரும் பார்க்கணும். இதை வந்து பிற சமுதாய சமூக நல்லிணக்கத்தை விரும்புகின்ற, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர்களும் இதை பார்க்கணும். அதை பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். கண்டிப்பாக அரசு செய்யாது, அரசு இதை தடை செய்வதற்கான வேலையை தான் பண்ணும். இந்த நேரத்தில் இந்த மாதிரியாக துணிச்சலாக எடுத்ததற்கு அவர்களுக்கு நாம் பாராட்டை தெரிவிக்கணும். ஏற்கனவே ஏ.ஆர்.ரகுமான் ஒரு விஷயம் பண்ணார் தெரியுங்களா? கேரளா ஸ்டோரியை பற்றி, கேரளாவை பற்றி இப்படி தப்பாக வரும்போது பள்ளிவாசலில், கேரளாவில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் ஏழை இந்து குடும்பத்துக்கு அவங்களே சீர் செஞ்சு ஒரு முஸ்லீம் தர்காவில் கல்யாணம் நடைபெற்ற புகைப்படத்தை போட்டார் arrahman. வேற ஒன்றும் இல்லை, இந்த விஷுவல் ஸ்பீக்கிங் அந்த படம் சொல்லுது கேரளானா என்ன. நீ சொல்கிற கேரளா ஸ்டோரி இல்லை, இதுதான் உண்மையான கேரளா ஸ்டோரி. கேரளாவில் ஒரு ஏழை இந்து குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எங்கே? தர்கால, பள்ளிவாசல்ல. அவன் வந்து இந்து முஸ்லீம்னு வேறுபாடோடு இல்லை, நீயும் மலையாளி நானும் மலையாளி, பாதிக்கப்பட்ட மலையாளிக்கு ஒரு உதவி செய்வோம் அப்படின்னு உதவி செய்கிறான். இப்படி தாண்டா மலையாளிகள் இருக்கிறாங்க, மலையாள முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, மலையாள தர்காக்கள் இருக்குது, மலையாள பள்ளிவாசல்கள் இருக்குது. அங்கே உள்ள இந்துக்களும் இஸ்லாமியர்களை சேட்டன்கள் எல்லாம் ஒன்று மண்ணா தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீ வந்து இப்படி இந்துக்கள் முஸ்லீம்களே பகையை மூட்டி விடுற, தீக்குச்சியை கொளுத்தி விடுறன்னு மறைமுகமாக ஒரு அழுத்தமான அரசியலை தமிழன், பச்சை தமிழன் arrahman தன்னுடைய ட்விட்டரில் பதிவு செஞ்சார். இது குறித்து நான் ஜீவா டுடேல பேசினேன், ஒரு 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பதிவு, arrahman போட்ட அந்த ட்வீட்டை பற்றி. அப்போ இதெல்லாம் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு அரசியல் என்பதை பாருங்கள். arrahman செஞ்சது முக்கியமான அரசியல். கேரளா பற்றி தப்பாக ஒரு விஷயம் வரும்போது இதுவல்ல கேரளா, இதுதான் கேரளா அப்படின்னு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் வருகிறது. இன்று மணிப்பூரில் ஒரு பிரச்சனை வந்தபோது மணிப்பூருக்காக இன்று கேரளாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி ரெடி ஆகுது. இதுதான் மனிதாபிமானம், இதுதான் ஜனநாயகம், இதுதான் ஒடுக்கப்பட்டவர்கள் எங்கிருந்தாலும், எந்த தேசிய இனமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு நல்ல செய்தியாளன், நல்ல ஊடகவியலாளன், நல்ல மனிதன், நல்ல படைப்பாளி. இதில் நீங்கள் எந்த கேட்டகரிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். இல்லை அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு நாங்கள் அப்படியே இருந்துக்குவோம் அப்படின்னு இருந்தால் நாம் மனிதனாகவும் இருக்க முடியாது, படைப்பாளியாகவும் இருக்க முடியாது, ஊடகவியலாளனாகவும் இருக்க முடியாது. நாம் அடிப்படையில் மனிதன் என்றால் கண்டிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். மணிப்பூர் அந்த டாக்குமெண்ட்ரி இது போன்ற விஷயங்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை பரப்பணும். இப்போ இந்த வீடியோ கூட நீங்கள் பரப்புங்க. கேரளா ஸ்டோரி வந்தது தெரியும், ஆனால் மணிப்பூர் ஸ்டோரி வந்துருச்சு. மணிப்பூர் ஸ்டோரி தான் உண்மை, உண்மையில் நடந்ததை பரப்புகிறார்கள். உண்மையின் பக்கம் நாம் நிற்கணும். இதை தயவுசெய்து 4 பேர் பாருங்கள், 4 பேர் இதை சொல்லுங்கள், இந்த டாக்குமெண்ட்ரி எப்படி கிடைக்கும் அப்படின்னு குறைந்தபட்சம் இதை பார்ப்பதற்கு முன்பே இது குறித்து ஒரு உரையாடலை தொடங்குங்க. அது ஒரு ஜனநாயக அமைப்பின் அடிப்படை தேவையாக நான் அதை பார்க்குறேன். ஸோ arrahman இந்த கேரளா ஸ்டோரி, இந்த ஒடுக்குமுறை, இந்த kashmirfiles இதையெல்லாம் சேர்த்து இப்போது வந்திருக்கக்கூடிய மணிப்பூர் ஸ்டோரியையும் உரையாடலை தொடங்குங்கள். இது குறித்து ஒரு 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 விரிவான ஒரு தளத்தை உருவாக்கி மணிப்பூரில் என்ன நடந்தது அப்படின்னு குறித்து பேசுவோம். ஏன்னா நடக்காத ஒன்றை கேரளா ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உண்மையில் நடந்த கொடூர மணிப்பூர் ஸ்டோரி, உண்மையில் பெண்களுக்கு அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அது குறித்து பேச வேண்டிய, களமாட வேண்டிய, உரையாட வேண்டிய தேவை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த ஜீவா சினிமா வாயிலாக ஒரு ஊடகவியலாளனா உங்களிடம் நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற பல்வேறு சினிமா குறித்து, சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் குறித்து, சினிமாவின் பின்னால் இயக்குகிற செய்திகள் குறித்து உரையாடல்கள், நேர்காணல்கள், கருத்தாழமிக்க உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.